வந்து 377, 497 ரெண்டு சட்டங்களை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த ரெண்டு சட்டங்களும் இஸ்லாமிய கொள்கைக்கு எதிரானதுன்னு கருதுறீங்களா, இல்ல இஸ்லாமிய கொள்கை ஏற்றுக்கொள்ளும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இப்போ நம் நாட்டில் வந்து 377 பிரிவின்படி இந்திய அரசியல் சாசன சட்டம் ஒரு சட்டத்தை வழங்கியிருந்துச்சு. கிட்டத்தட்ட 1860ஆம் ஆண்டு பிறப்பிக்கப்பட்ட சட்டம் தான் அந்த 377வது பிரிவு. ஆங்கிலேயர்களால் போடப்பட்ட சட்டம். அந்த சட்டம் சொல்வது என்ன அப்படின்னா, ஒரு மனிதன் விலங்கோடு அந்த அசிங்கத்தை செய்வானேயானால், அல்லது ஒரு ஆண் ஒரு ஆணோடு அந்த அசிங்கத்தில் ஈடுபடுவானேயானால் அவன் வந்து 10 வருஷம் சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டும். ஓர்ண சேர்க்கையும் விலங்கு சேர்க்கை, சரியா? இவன் போய் விலங்கு சேர்க்கையோட செஞ்சாலும் சரி, ஓர்ண சேர்க்கையோட செஞ்சாலும் சரி, அவன் 10 ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனைக்கு தண்டிக்கப்படுகிறான், சிறை தண்டனை பெறுகிறான் என்பது 377வது பிரிவு சொல்கிற செய்தி. இதை தற்போது நீதிமன்ற அந்த அரசியல் அமர்வு குழுவில் இருக்கிற நீதிபதிகளில் ஒரு 3 பேர் சேர்ந்து ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. அதில் முக்கியமாக தீர்ப்பு வழங்கினவர் யாரு? தீபக் மிஸ்ராங்கிற நீதிபதி. என்ன தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்கன்னா, இந்த சட்டத்தை நாங்கள் தள்ளுபடி பண்ணுறோம். எதை? ஆணும் ஆணும் திருமணம் பண்ணக்கூடாது, பெண்ணும் பெண்ணும் திருமணம் பண்ணக்கூடாதுங்கிற இந்த சட்டத்தை நாங்கள் தள்ளுபடி பண்ணுறோங்கிற சொல்லியிருக்கிறாங்க. ஏன் அப்படின்னு கேட்டால் அதுக்கு அவங்க சொல்கிற காரணம் என்னன்னா, இது தனி மனித சுதந்திரத்தை பாதிக்குது, அவரவருக்கு என்ன விருப்பம் இருக்குதோ அந்த விருப்பத்தில் நீங்கள் விட்டுருங்க என்று சொல்கிறாங்க. இவங்க இப்போ தள்ளுபடி பண்ணது ஒரு சட்டத்தை இல்லை, ரெண்டை. அதில் என்னென்ன வருதுன்னா, ஒரு ஆண் அல்ல ஒரு மனிதன் ஒரு விலங்கோடு அசிங்கத்தை செய்தாலும் குற்றம் இல்லையா இப்ப அது, சரியா? ஒரு ஆண் இன்னொரு ஆணோடு அல்லது ஒரு பெண் இன்னொரு பெண்ணோடு போய் இணைந்து கொண்டாலும் அவர்கள் கண்டிக்கப்பட மாட்டார்கள் அப்படின்ட்டாங்க. ஏற்கனவே நம்ம நாட்டில் இந்த மாதிரி சிந்தனையில் உள்ளவர்களாக கணக்கெடுக்கப்பட்டவங்க எவ்வளோ பேர்? 3 லட்சத்துக்கு அதிகமான பேர். இந்த 3 லட்சத்துக்கு அதிகமான பேரில் மொத்தம் 100 கோடி மக்களில் கண்டெடுக்கப்பட்டவர்கள், இந்த விருப்பம் தெரிவிக்கிறவர்களில், இந்த கலாச்சார சீர்கேட்டின் பக்கம் போகக்கூடியவர்களில் எய்ட்ஸ் நோயால் பாதிக்கப்பட்டு செத்து போனவர்கள் 1,72,000 பேர் இந்தியா முழுக்க. அப்போ இவ்வளவு கொடிய நோய்க்கு காரணமாக இருக்கிற இந்த அசிங்க செயல் இருக்கு பாருங்க, இந்த அசிங்க செயலுக்கு சுதந்திரம் என்ற பெயரால் இப்ப என்ன பண்ணியிருக்காங்க, தள்ளுபடி பண்ணியிருக்காரு இந்த நீதி அரசர். முதல்ல இந்த நீதிபதிகள் வந்து இஸ்லாமிய அடிப்படையில் இந்த ஓரின சேர்க்கை எப்படி பார்க்கப்படுதுங்கிறதுக்கு முன்னாடி மனித குலத்தின் அடிப்படையில் இது சரியான்னு பாருங்க. இந்த நீதிபதிகள் எதை தள்ளுபடி பண்ணாங்களோ அது தள்ளுபடி பண்றதுக்கு முன்னாடி அந்த சட்டம் யாரால் போடப்பட்டுச்சு?
முஸ்லீம்களால் போடப்பட்டுச்சா? அந்த சட்டம் ஏற்கனவே யாரால் போடப்பட்டுச்சுன்னா, அது கடந்த காலத்தில் ஆங்கிலேயர்களால் பிரிட்டனில் பிறப்பிக்கப்பட்ட 1860ஆம் ஆண்டு பிறப்பிக்கப்பட்ட சட்டம். எதனால்? ஆணும் ஆணும் திருமணம் முடிக்கிறங்கிற இந்த கேடுகட்ட கலாச்சாரத்தால் கொடிய நோய் பரவுது. ஆணும் ஆணும் திருமணம் முடிக்கிறோங்கிற சிந்தனை வந்துட்டாலே மனித இன பெருக்கம் அழிஞ்சு போயிடும். அப்படி நார்வேங்கிற தேசமே என்ன ஆயிருச்சு? அழிந்தது. எப்படி முதல்ல எப்படி அழிஞ்சதுன்னா, அவர்களுடைய கான்செப்ட் ரெண்டு வகையில் அழிந்தார்கள். ஒன்று, ஆம்பளை அவன் விருப்பத்தில் வாழலாம்னு கருத்து விதைத்தார்கள். அவன் விருப்பம்னா என்ன? கற்பு சுதந்திரம். கற்பு சுதந்திரம்னா என்ன? நீ ஆணோட இருந்தா ஆணோட இருந்துக்க, பெண்ணோட இருந்தா பெண் பெண்ணோட இருந்துக்கட்டும் என்ற இந்த சுதந்திரத்தை கொடுத்தார்கள். அதே மாதிரி ஒரு கணவன் மனைவியா இருக்கிறவங்க, கணவன் எந்த பெண்ணை பிரிக்குதோ அவர் யாருடைய மனைவியா இருந்தாலும் பிரச்சனை இல்லை, இது அந்த காதலுக்கு எந்த தடையும் கிடையாது, இது கள்ளக்காதலுக்கு. இப்படி ஒன்று வாசலை திறந்து வச்சு இந்த மனைவி வேற எந்த புருஷனோட யாரோடையும் என்ன செய்யலாம், இணைந்து கொள்ளலாம்ங்கிற நிலை இருந்த நாள் தான். அப்ப என்ன வரும்? ஒரு பெண் வந்து யாருக்கு தான் பொண்டாட்டி, அப்ப இந்த குழந்தைக்கு அப்ப யாருங்கிற குழப்பம் வரும். குழந்தைய பெத்தாதானுங்க குழப்பம் வரும். குழந்தைய பெத்துக்க வேணாம்னு உண்டாச்சு. அப்படி உண்டான என்ன வரும்? இப்ப இருக்கிற கரண்ட்ல இருக்கிற ஒரு 10 கோடின்னு வைங்க, 20 வருஷம் கழிச்சு அது 5 கோடியா கூட ஆகலாம். ஒரு 40 வருஷம் கழிச்சு அது 2 கோடி. அப்புறம் எங்க சந்ததி உருவாகுங்கிற அழிஞ்சு போயிடும். ஒரு தேசம் சுடுகாடா மாறுறதுக்கான வேலையைத்தான் நார்வே அரசாங்கம் செஞ்சுது கடந்த காலத்துல. இதையெல்லாம் உணர்ந்து இந்த நெருக்கடிக்கு நம்ம ஆளாயிடக்கூடாது, இனம் அழிந்து போயிடக்கூடாது, இது இனத்தை அழிக்கிற நச்சு கிருமி இந்த நோய் என்று சொல்லி பிரிட்டன்ல வந்து போடப்பட்ட சட்டத்தை இந்தியாவிலையும் தொடர செய்து, இந்திய சுதந்திரத்துக்கு பிறகும் இது ஆரோக்கியமான சட்டம், இது பாதுகாப்பா இருக்கணும்னு வச்சுக்கிட்டு இருந்த சட்டத்தை இந்த நீதி அரசர்கள்னு வந்து உட்கார்ந்துருந்தவங்க என்ன பண்ணிட்டாங்க, அகற்றிட்டாங்க. முதல்ல நம்ம நாட்டு சட்டங்களை எல்லாம் புது சட்டத்தை கொண்டு வர்றதுக்கு 1000 முறை யோசிக்கிறதா இருந்தா, இருக்கிற சட்டத்தை எடுக்கலாமா வேணாமாங்கிறதுக்கு 10,000 வாட்டி யோசிக்கணும். அவங்க எதுக்கு இந்த சட்டத்தை போட்டாங்க, அதன் பின்னணி என்ன, அதனால் ஏற்படுகிற பாதிப்பு என்ன என்பதை யோசிச்சு பார்க்கணும். ஒரு சட்டத்தை பிறப்பிக்கிறது மட்டும் இல்லை, ஒரு விஷயத்தை நாம் அனுமதித்தால் அது ஏன் குடும்பத்தை பாதிக்க செய்யுமா என்பதையும் பார்க்கணும். ஒரு விஷயத்தை நான் தடுத்தால் அது எப்படியெல்லாம் பிரச்சனைகள் உண்டாக்கும், எப்படியெல்லாம் பலன் தரும்னு பலதரப்பட்ட யோசனையில தான் நீதிமன்றத்தில் உள்ளவர்கள் முடிவெடுக்கணும். இப்போ ஒவ்வொன்றையும் லாஜிக்காக நான் என் விஷயத்துல யோசிக்கணும். ஒரு விஷயத்தை நான் அனுமதி கொடுக்குறேன்னு வைங்க, இந்த செயலை உன் மனைவி செஞ்சா ஏற்றுக்குவியா, உன் தகப்பன் செஞ்சா ஏற்றுக்குவியா, உன் மகன் செஞ்சா ஏற்றுக்குவியா, நீ செஞ்சா, இப்படின்னு வரும்போது யார் செஞ்சாலும் நான் ஏற்றுக்க மாட்டேன், அப்போ மக்கள் செஞ்சாலும் ஏற்றுக்க கூடாதுன்னு வரணும். இதான் சட்டம். இப்போ நபிகள் நாயகம் இந்த லாஜிக்கை எப்படி புரிய வைக்கிறாங்கன்னா, ஒரு நபி தோழர், நபிகளாருடைய ஃப்ரெண்டு தானே, அவர் நபிகள் நாயகத்திட்ட வந்து இஸ்லாம்ங்கிற அந்த புதுப்பிக்கப்படும் பொழுது அந்த கொள்கை, ஒழுக்கம், நேர்மை, வழிமுறையெல்லாம் புதுப்பிக்கப்படும். அவர் கேட்குறாரு, இந்த விபச்சாரத்திற்கு எதுவும் அனுமதி எதா இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. அவருக்கு தெரியாது. அப்போ நபிகள் நாயகம் கேட்டாங்க, விபச்சாரத்துக்கா? நபிகள் நாயகம் இப்போ யாரு?
அவர் ஒரு கவர்மெண்ட், அப்ப சட்டத்தை பிறப்பிக்கிறவர். ஒன்று முன்னாடி இருக்கிற சட்டத்தை மாற்றலாம் அல்லது புதுசாக உருவாக்கலாம். அந்த நபிகள் நாயகத்திட்ட இந்த தோழர் கேட்ட உடனேயே சபையில் உள்ளவங்களாம் டென்ஷன் ஆயிட்டாங்க. என்ன கேள்வி, யார்கிட்ட போய் கேட்குறான் பாரு இப்படி. உடனே நபிகள் என்ன பண்ணாங்க, எல்லாரும் அமைதியா இருங்க, நீங்கள் வாங்கி கிட்ட வாங்க அப்படின்னு கிட்ட உட்கார வச்சு, என்ன கேட்ட, இந்த விபச்சாரத்துக்கு அனுமதி இருக்கு, அது உன் தாய் விஷயத்துல நீ ஏத்துக்குவியா? அது எப்படி ஏத்துக்க முடியும் அப்படிங்கிறாரு. உன் சகோதரி விஷயத்துல கூடாது, உன் மகள்கிட்ட கூடாது, உன் மாமிட்ட கூடாது, உன் சின்னம்மாட்ட கூடாது. அப்ப யார்ட்டையுமே கூடாதுன்னு வரையே இந்த மானக்கேடை இறைவன் அதனால தான் தடை செய்தான்னார் நபிகள் நாயகம். அப்படி இதுதான் லாஜிக். ஒரு சட்டத்தை நான் பிறப்பிக்கிறேன்னு வைங்க, அந்த பாதிப்பு எனக்கு வந்தால் ஏற்றுக்குவேனா? ஒரு அனுமதி கொடுத்தா அந்த அனுமதி என்ன பாதிச்சா, என் குடும்பத்தை பாதிச்சா, அப்ப கொந்தளிப்புனா இல்லையா? அதை யோசிச்சு தான் சட்டத்தை பிறப்பிக்கணும், ஒரு சட்டத்தை தள்ளுபடி பண்ணணும். இப்ப நீதிபதி தீபக் மிஸ்ராவுடைய மனைவி இந்த நிலைமையிலிருந்து அவர் ஏத்துக்குவாரா? நான் ஒரு பெண் பெண்ணோட வாழலாம், ஆண் ஆணோடு வாழலாம்னா ஏத்துக்குவாரா? இவர் வேணாம், அவங்க தாய் தகப்பனார் இப்படி ஒரு கேடுகட்ட நிலையில இருந்திருந்தா இவர் தான் பிறந்திருப்பாரா முதல்ல? நாம உண்டானது எப்படி? ஆண் பெண் இனத்தின் இனப்பெருக்கம் தானே காரணம். இறைவன் அமைச்சதே அப்படிதானே. இந்த இணைப்பை அதனால தானே உண்டாக்குனா. பெண்ணின் தேவை ஆண் தான் பூர்த்தி செய்வான், ஆணின் தேவை பெண் தான் பூர்த்தி செய்வாள். அப்படி வாழ்க்கை தான் உலக அமைப்புன்னு ஆக்கின இறைவனுடைய நியதியை உடைச்சு இயற்கையோடு நம்ம மோதணும்னா படுதோல்வி அடைஞ்சிருவோம். இப்ப ஏரியில எல்லாம் வந்து வெள்ளம் வந்து ஏரியாவே காலியா போச்சுன்னா என்ன காரணம்? ஏரியில ஏன் ஏரியா உண்டாக்குனீங்க? கடல்ல போய் திடல் அமைக்கலாமா? யோசிச்சு பாருங்க. பள்ளத்துல போய் என்ன இவங்க கட்டினாங்க, மாடி மாடியா கட்டடம். வெள்ளம் வந்துருச்சுன்னு சொன்னா கட்டின இடம் எப்படி? அப்போ இயற்கையோட மோதலாமான்னு யோசிச்சு பாருங்க. அந்த அடிப்படையில ஒரு கடந்த கால சட்டம் நம்முடைய குடும்பத்துக்கு தேவையில்லைன்னு சொல்லக்கூடிய ஆட்கள், நம்முடைய குடும்பத்தை வந்து வந்தா பாதிக்கும்னு சொல்ற ஆட்கள் சமுதாயத்தை யோசிச்சு பார்க்கணுமா இல்லையா? இதை அனுமதி செய்துட்டோம்னு சொன்னா நாளைக்கு இவருடைய இந்த தீபக் மிஸ்ரா சரி, ஒருவேளை அவர் அந்த மாதிரி ஒரு கேரக்டரா ஒரு ஆளா இருக்காருன்னு வைங்க, ஒரு ஆணோட தப்பு செய்யற ஆளா இருக்காருன்னு வைங்க, அவருக்கு புள்ள பெற்றுக்க மாட்டார், சந்ததி உருவாகாது. அவர் தள்ளாத ஒரு 60 வயசுல இருக்கும்போது அவருக்கு இப்ப யார் துணை இருப்பா? யாரும் காப்பாற்ற முடியாதுல்ல தன்னை. அப்ப நினைப்பாரு, நம்ம 10 வருஷத்துக்கு முன்னாடி தப்பு பண்ணிட்டோம், இப்போ அவருக்கு 60 வயசு, ஒரு 75 வயசுல தள்ளாத முதுமையில தூக்கி பிடிக்க ஆள் இல்லையே நினைப்பாரு. ஏன்? எங்க யார் வருவா? வாரிசு எங்க? வாரிசு வேணாங்கிற வாசனத்தை அடைச்சாச்சே. எல்லாத்துக்கும் தேவைதானே அந்த வாரிசு. சொத்திலிருந்து, உடமையிலிருந்து, சுகத்திலிருந்து, பேச்சிலிருந்து அனைத்துக்கும் வாரிசு தேவை. நம்பிக்கை அனைத்தும் ஒப்படைக்கிற இடமே அந்த வாரிசு தான். அதை உடைக்கிற அடைக்கிற இடம்தான் இந்த ஓரின சேர்க்கை. இது கலாச்சார சீரழிவு. இதனால தான் மனித குலத்திற்கு எது தேவை, எது தேவையில்லை, எது ஆரோக்கியம், எது அழிவுக்கான காரணம் என்பதை இஸ்லாம் வந்து தெளிவாக சொல்லி கொடுத்துருக்கிறது. ஏன்னா மனித குலம் தேர்வு செய்யும் போது தப்பாக தேர்வு செஞ்சிடக்கூடாது. அப்போ இஸ்லாம் எப்படி தெளிவாக சொல்லுதுன்னா, இயற்கை நீதிக்கு மாறு செஞ்சிடாதீங்க, என்பதை கரெக்டாக சொல்லுது. மனுஷன் எந்த நேரத்துலைங்க மனிதனின் உடலுக்கு செல்லுகிற வாசல் ரெண்டு இருக்கு, ஒன்று வாய், இன்னொன்று மலைப்பகுதி. எந்த நேரத்திலையுமே சாப்பிடும்போது நமக்கு தான் ரெண்டு வாசல் இருக்கேன்னு போவானா? எப்பவுமே வாயைத்தான் பயன்படுத்துவான் இல்லையா? இது இயற்கை. இயற்கைக்கு மாற்றமாக செய்ய வராதவன் மனசே. அதுதான் யதார்த்த நிகழ்வு. அது மாதிரி இறைவன் வந்து விலங்கினங்களுக்கு பகுத்தறிவை கொடுக்கல, சிந்திக்கிற அறிவை கொடுக்கல. விலங்கினங்களுக்குன்னு கொடுக்கப்பட்ட சிந்திக்கிற அறிவு வந்து ஒன்று தான், தன்னை காப்பாற்றிக்கிற சிந்திக்கிற அறிவு, சரியா? தனக்கு தேவையான உணவை தேடிக்கிற சிந்திக்கிற அறிவு. இந்த சிந்தனை அறிவுல ரெண்டு பகுதியை மட்டும் கொடுத்துட்டு மற்ற எல்லா பகுதியையும் அடைச்சிட்டான் இறைவன். விலங்கினத்துக்கு என்ன தெரியாது, இது என்ன மதம்னு தெரியாது. ஒரு வாரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 10 புறா வந்து கோயிலுக்குள்ளே இருக்கும், அப்புறம் பார்த்தா மசூதிக்குள்ளே இருக்கும், அப்புறம் பார்த்தா சர்ச்சுக்குள்ளே இருக்கும். அதுக்கு எதுவுமே வேறுபாடு கிடையாது, அதுக்கு தெரியாது. இதுதான் விலங்கினம். ஆனால் அந்த விலங்கினத்தை பொறுத்த வரைக்கும் இறைவன் அமைத்த புரோகிராம்ல ஏதாவது மாறுபட்டிருக்கா? புலி என்னைக்காவது புல்ல தின்றுருக்குதா? அல்லது ஆடு மாடுகள் தான் அசைவத்தை ருசி கண்டிருக்கிறதா? அதான் யதார்த்தமான புரோகிராம். இது மாதிரி மனிதனுடைய இயற்கை நீதிக்கு அவன் மாறக்கூடாது. அப்போ நபிகள் நாயகத்திற்கு முன்னால் வாழ்ந்த சமுதாயத்தில் வந்து ஒவ்வொரு வகையான சமுதாயத்தவர்கள் எப்படி எப்படி வாழ்ந்தாங்க என்பதை இறைவன் காட்டி அந்த சமுதாயம் எப்படி அழிஞ்சு போச்சு என்பதையும் இறைவன் சொல்கிறான். அப்படி சொல்லப்பட்டதுல வந்து லூத்து என்ற ஒரு தூதர் ஒரு சமுதாயத்தில் அனுப்பப்படுறாங்க. அந்த சமுதாயம் எவ்வளவு மோசமான செயலில் இருக்கிறாங்கன்னா, ஆணும் ஆணும் இணைந்து கொள்ளுகிற அசிங்கத்தை செய்து கொண்டிருக்கிறதுனால அதை கண்டித்து அதில் ஒரு புரட்சியை உண்டாக்கி அந்த மக்கள்கிட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்கு தான் லூத் என்கிற தூதர் பிரச்சாரம் பண்றாரு. அந்த மக்கள் ஏத்துக்கல. ஏத்துக்காத காரணத்தினால கிறிஸ்தவர்கள் லோத் என்று சொல்வார்கள். அந்த ஏத்துக்காத அந்த மக்களை வந்து லூத்து என்ற இறை தூதர் எவ்வளவோ பிரச்சாரம் பண்ணி ஏத்துக்கல என்ற ஒரு கட்டம் வரும்பொழுது இறைவனே அவர்களை எல்லாம் குருடர்களாக்கி அதற்கு பிறகு கல்மழையை பொழிய வச்சு பூகம்பத்தை ஏற்படுத்தி அந்த சமுதாயத்தை அழிச்சு நாசமாக்கணும். அப்படி அழித்து நாசமாக்குதனை வைத்துத்தான் நபிகள் நாயகம் என்ன செஞ்சாங்க, இதை வந்து மக்களுக்கு இந்த ஒழுக்க சீர்கேட்டை எதிர்த்து பிரச்சாரம் செஞ்சாங்க. செஞ்சது மட்டும் இல்லாம இந்த மாதிரியான அசிங்க செயலில் ஈடுபடுபவர்களுக்கு கடும் தண்டனையும் கொடுக்கக்கூடிய வகையிலும் ஏற்பாடு செஞ்சாங்க. இஸ்லாம் ஒருபோதும் இந்த அசிங்கத்தை, இனப்பெருக்கத்தை தடுக்கிற இந்த இழி செயலை ஒருபோதும் என்ன செய்யாது, ஆதரிக்காது. இது இந்திய அரசாங்கம் செய்திருக்கிற கேவலமான இந்த நீதிமன்றம் செய்திருக்கிற அந்த செயலை கண்டிப்பதோடு மட்டுமல்லாமல் உடனடியாக மனிதகுல நலனை நாடி, தன்னுடைய குடும்பத்தின் நலனை நாடி இந்த நீதிபதிகள் என்ன செய்யணும், இந்த சட்டத்தை மீண்டும் உயிர்ப்பித்து 377 கொண்டு வரணும். இப்ப 2-3 நாளைக்கு முன்னாடியே கிளம்பிட்டாங்க. என்ன நம்ம நாட்டில் புதுசா பரபரப்பா இதே ஓடுதே அப்படின்னு கேட்டா ஓட வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம நாட்டில் வந்து இன்னைக்கு நரேந்திர மோடியினுடைய தற்போதைய நிலைமை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரஃபேல் போர் விமானம் அதை சரி செய்வதற்கும் அதை பராமரிப்பதற்கும் அதற்கு உபரி பாகங்களை வாங்குவதற்கும் அவசர அவசரமாக ஒரு நிறுவனத்தை கேட்டாங்க. பிரான்ஸ் நாடு, அவன் தான் அந்த விமானத்தை தரப்போறான் இந்தியாவுக்கு. இப்போ அந்த நிறுவனத்தை கேட்கும் பொழுது மோடி அரசு என்ன செய்யுது? ஒரு நிறுவனத்தை காட்டணும்ல, எங்கள் நாட்டில் இந்த நிறுவனம் இருக்கிறது, இந்த கம்பெனிக்காரன் இருக்கிறான், இவன் கம்மி விலையில நல்ல தரமாக உங்களுடைய நாட்டிலிருந்து வருகிற இந்த போர் விமானத்தை எங்கள் நாட்டில் ஒரு இடத்துல வச்சு அதை பராமரிப்பாங்க, உபரி பாகங்களை பொருத்துவாங்க, ரிப்பேர் வந்தால் சரி செய்வாங்க என்று ஒரு இப்போ நிறுவனத்தை உண்டாக்கணும். நிறுவனத்திற்கு பல கோடி வருமானம் கிடைக்கும். நிறுவனமாக யாரை கொடுக்கறது? அரசாங்கம் ஒரு தனியார் நிறுவனத்தை ஒப்படைக்கிறதா இருந்தால் டெண்டர் அறிவிக்கணும். ஒரு 10 நிறுவனம் வருவான், யாரு குறைந்த விலையிலும் நிறைந்த தரத்திலும் பொறுப்பெடுத்துக்கிறானோ அதை நாட்டு மக்கள் நல்லது அவன்கிட்ட ஒப்படைப்பாங்க. இவங்க என்னடான்னு கேட்டா அவசர அவசரமா ரிலையன்ஸ் அம்பானி மூலமா ஒரு நிறுவனத்தை செட்டிங் பண்ணி உருவாக்கி, மோடி செட்டிங் பண்ணி உருவாக்கி, இதோ அம்பானி தரப்பில் நிறுவனம் கையில் இருக்கிறது, இவர்கிட்ட நீங்க இந்த டெண்டரை கொடுங்க, போர் விமானத்தை தாங்க, நாங்க இவரை வச்சு பராமரிப்போம்னு சொல்லி 1,10,000 கோடி ரூபா, 1 கோடி 2 கோடி இல்லை, 1000 கோடி 2000 கோடி இல்லை, 1 லட்சம் கோடி, 1,10,000 கோடி, 1 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல மோசடி செய்த காரணத்தினால் நரேந்திர மோடியினுடைய இப்ப நிலைமை ஜெயிலில் கம்பி எண்ணணும். நம்ம நாட்டின் பிரதமர் யாரு? இப்படி ஒரு திருட்டு பயலா இருக்காருன்னு நம்மளாம் கவலைப்படுற மாதிரி ஒரு தலைகுனிவை ஏற்படுத்துற நிலை வந்துடக்கூடாது இல்லையா? அதை உடனே டைவர்ட் பண்றதற்கு கைவந்த கலையா இப்ப எடுத்துக்கொண்ட விஷயம் தான் என்ன? இப்ப இது எல்லாரையும் பேச வச்சு என்ன ஆயிரும்? அது மறைஞ்சிரும். பெருசா ஒரு கோடை போட்டா இருக்கிற கோடு சின்னதாகி போயிடும். அதை அழகா கையில் என்ன செஞ்சிருக்காங்க, காய் நகர்த்திட்டு இருக்கிறாங்க. இதான் அரசியல். எப்படி கொண்டு வந்துட்டாங்க? கள்ள உறவு இருக்கு பாருங்க. அதாவது ஒரு மனைவி அடுத்த ஆணோடு பழகினால், கணவர் இருக்கும் போதே உறவு இருக்கிற காலத்திலேயே அடுத்த ஆணோடு தொடர்பு வைத்தால் அது கள்ள தொடர்பு. அந்த கள்ள தொடர்பு 5 ஆண்டுகள் சிறை தண்டனை பெற்று தருகிற குற்றம் நம்ம நாட்டில். இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் அது விபச்சாரம். இஸ்லாம் சொல்லுகிற பாலிசி என்னன்னா, திருமணம் ஆகாத நிலையில் ஒருத்தன் விபச்சாரம் பண்ணிட்டான்னா அவனுக்கு 100 கசையடி கொடுக்கணும். பொது வெளியில நிக்க வச்சு 100 கசையடி. ஒரு வருஷம் ஊர் விளக்கம் பண்ணிடணும். ஊர்லயே எட்டி பார்க்காத போயிரு, எங்கேயும் தலை காட்டாத, அது மறக்கணும் மக்கள், சரியா? அதே மாதிரி 100 கசையடி கொடுத்துடணும். இதுதான் தண்டனை. அந்த செயலை செய்ய ஒருத்தன் நினைப்பானா, கட்டி வச்சு பின்னி எடுத்துருவாங்கன்னு பயப்படுவான். ஊரை விட்டு விலக்கி விட்டுருவாங்கன்னு நினைப்பான். நாடு கடத்திடுவாங்களேங்கிற பயம் என்னாகும், கட்டுப்படுத்தும். இதுதான் இஸ்லாமிய குற்றவியல் சட்டம். ஒன்று செஞ்சா போதும், லைவ்ல நிற்கும், பல மாசத்துக்கு நிற்கும் லைவ்ல. அடி வாங்கினதுலேருந்து, நிப்பாட்டினதுலேருந்து, ரவுண்டு கட்டினதுலேருந்து, மக்கள்லாம் பார்த்து கை கொட்டி சிரிச்சதுலேருந்து எல்லாம் தெரியுமா இல்லையா? தப்பு செய்ய நினைப்பானா? வேணாம்டா, 5 நிமிஷம் 10 நிமிட அந்த நிம்மதிக்காக வேண்டி வாழ்க்கையை அலங்கோலமா போயிடும்னு பயப்படுவான்.
திருமணம் ஆனவன் அதை செஞ்சா மரண தண்டனை தான் தீர்வு இஸ்லாத்துல. எப்படி ஒரு இடத்துல லைட்டா சின்ன பள்ளம் தோண்டி அதை நிக்க வச்சு கல்லா எரிஞ்சு எல்லாரும் சுத்தி நின்று கல்லெறிஞ்சு சாவனவன் கல்லடித்து சாகிறான்னா கொஞ்சம் கொஞ்சமா பட்டு பட்டு ரத்தம் சிந்தி ரத்தம் சிந்தி அப்படியே சாவுறது, துடி துடிச்சு சாவுறது. இது என்ன ஆகும்? இதுக்கு பிறகு நீ இந்த சமுதாயத்து மூஞ்சிலே முழிக்க வேண்டியதில்லை, யார்ட்டையும் பேச வேண்டியதில்லை, யார் முகத்தையும் ஏறெடுத்து பார்க்க தேவையில்லை. அவ்வளவு இழிவான செயலை செஞ்சிருக்கிற. அப்போ விபச்சாரம்ங்கிற செயல் இருக்குல்ல, இதான் கள்ள தொடர்பு, நல்ல தொடர்பு அல்ல. அது திருமணம் ஆகாம இவன் செஞ்சிருந்தான்னு வைங்க, இவனுக்கு என்ன தண்டனை? இப்போ ஒரு திருமணம் ஆகாத ஒருத்தன் திருமணமான ஒரு பெண்ணோட வேற திருமணமான ஒரு தம்பதி ஒரு மனைவி இடத்துல இவன் இந்த தவறை செய்யறான்னா இவனுக்கு 100 கசையடி, அவளுக்கு அவ துரோகி, கணவனுக்கு செய்யற துரோகம், ரெண்டாவது செஞ்ச அசிங்கம், மரண தண்டனை. அதோட சாப்டர் க்ளோஸ். இதை சொன்ன உடனே ஆஹா இவ்வளவு கடுமையா இருக்கலாமா சட்டம் நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. ஒன்று செஞ்சிட்டீங்கன்னா போதும், நாட்டில் எங்கேயுமே தலை தூக்காது, இந்த பிரச்சனைக்கே இடம் அளிக்காது. இவங்க கள்ள தொடர்புக்கு ஏன் அனுமதி கொடுக்குறீங்கன்னு கேட்டால் காரணம் சொல்றாங்க, இது வந்து கணவரின் சொத்தா, மனைவி என்பவள் கணவரின் சொத்தா அப்படின்னு கேட்குறாங்க. இது ஒரு லாஜிக்கா? நான் ஏற்கனவே சொன்னேன், ஒரு சட்டத்தை வந்து நீங்கள் தள்ளுபடி பண்ணுறீங்கன்னா உங்கள் இடத்துல வச்சு பார்க்கணும். இப்போ தீபக் மிஸ்ரா இருக்கிறாரு, ஒருவேளை இவர் அப்படி ஒரு கள்ள தொடர்புல இருக்கிறதுக்காக வேண்டி சட்டத்தை தள்ளுபடி பண்ணி இருக்கலாம், தெரியல நமக்கு, இருக்கலாம். ஆனாலும் அவர் பொண்டாட்டி இந்த செயலை செஞ்சா ஏத்துக்குவாரா? லாஜிக் அதானே. அது மட்டும் கூடாது, என்ன அது மட்டும் கூடாது, ஊருக்கு மட்டும் கூடுமா அது? இது நியாயமா யோசிக்கணும். இப்ப இனிமேல் அந்த அம்மா இப்ப கேட்பாங்களா இல்லையா, ஜட்ஜையா எப்ப ஆபீஸுக்கு போறீங்க அப்படின்னு கேட்பாங்களா இல்லையா? இந்த வழியை யார் திறந்து விட்டா? அவரு தானே. யோசிக்கணும். ஏன் நான் இந்த அளவுக்கு அவரை சொல்றேன்னா, தீபக் மிஸ்ரா நல்லா தான் இருந்தார். மோடி அமைச்சரவை சார்பாக அவரை எப்ப நீதிபதியை போட்டாங்களோ அன்னைக்கிலிருந்து மாறிட்டார். அவர் ஃபர்ஸ்ட் எப்படி எழுதினார்னு கேளுங்க. அவர் ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கிற பிரசித்தி பெற்ற தீர்ப்புகளில் மிக முக்கியமான தீர்ப்புகளில் நிரோபயா வழக்கில் இவர் தான் தண்டனை கொடுத்தவர். அதிரடியா தூக்குதண்டனை அறிவிச்சவர் யாரு? இந்த தீபக் மிஸ்ரா தானே. எவ்வளவு தெளிவா இருந்தாரு, எவ்வளவு காட்டு மிராண்டித்தனம் செய்திருக்கிறீர்கள்னு சொல்லி கேட்டாரா? தண்டனையை கொடுத்தாரா இல்லையா? அப்ப அந்த இடத்துல வந்து கேள்வி கேட்டு தண்டனை அறிவிச்சு வேகமா தூக்கு தண்டனை அறிவிச்சார். இது ஒரு பக்கம். சின்ன பிள்ளைங்க வந்து இணையதளத்துல ஆபாசத்தை பார்க்கக்கூடாதுன்னு சொன்னவர் யாரு? அதை குற்றவியல்ல சேர்த்தவரே இந்த தீபக் மிஸ்ரா தான், இந்த நீதிபதி. ஏன் சேர்த்தாருன்னா, அப்பவும் கேள்வி கேட்டாங்க, சுதந்திரம் என்றால் சின்ன பிள்ளைக்கு ஒரு சுதந்திரம் இருக்கும் தானே, அவன் இஷ்டத்திற்கு இணையதளத்தை பார்வையிட்டால் உங்களுக்கு என்ன குறைன்னு கேட்டார்கள். அப்ப என்ன பதில் சொன்னாரு? சுதந்திரத்திற்கு விளக்கம் அது இல்லை, அது யாரையும் பாதிக்க கூடாது என்பதை விட தன்னையே பாதிக்க கூடாது, அதான் முக்கியம்னாரு சொன்னார்ல. இப்ப அந்த லாஜிக்கை கொண்டு இதுல பொருத்தி பாருங்க. ஓர்ண சேர்க்கை அடுத்தவனை பாதிக்காதுங்கிறீங்களே, அவனை பாதிக்குதே, அவன் குடும்பத்தை பாதிக்குதே. தற்கொலை பண்றதுக்கு ஏன் 6 மாசம் சிறை தண்டனை? தற்கொலை முயற்சி பண்றான்ல, அது சட்ட விரோதம் நம்ம நாட்டுல. 6 மாசம் சிறை தண்டனை ஏன் கொடுக்குறீங்க?
ஏதோ ஆத்திரத்தில் கவலையில் அதை செய்ய போறான், செத்துட்டான்னா தண்டனை கொடுக்க முடியாது, சாக முயற்சி பண்ணி பொழைச்சிக்கிட்டான்னா தண்டனைங்கிறீங்கல்ல, ஏன் அதை செய்றீங்க? எதுக்கு தண்டனை ஆக்குனீங்க? அவன் சுதந்திரம் தானே, வாழ விருப்பம் இல்லை சாவறான், நீங்க ஏன் தடுக்கிறீங்க? உன்னை அழிக்கிறதுன்னு சொல்றீங்க, உனக்கு பாதிப்பு வரக்கூடாதுல்ல, அப்படி ஒரு சுதந்திரம் தேவையில்லைங்கிறீங்க. போதை, கஞ்சா, இது எல்லாத்தையும் ஏன் கடுமையா குற்றம்ங்கிறீங்க? உன்னை பாதிக்குதுங்கிறீங்க. அதே போலத்தான் இந்த கள்ள உறவு அவன் குடும்பத்தையே சீரழிக்குது. நாளைக்கு அந்த குழந்தைக்கு அப்பா யாருன்னு ஒரு கேள்விக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? இவன் எல்லா பிரச்சனையும் இருக்கா இல்லையா? அப்ப இது மாதிரியான பலதரப்பட்ட குழப்பங்களான தீர்ப்புகளை வந்து இப்படி கொடுக்குறாங்க. இவங்க அதெல்லாம் வாபஸ் வாங்கணும், மாற்றணும். இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் இது மரண தண்டனை வழங்கப்படுகிற தீர்ப்பு. இது கொடுத்தாங்கன்னு வைங்க, மரண தண்டனை கொடுத்துட்டான்னா எந்த குடும்பத்திலும் தலை தோங்காது. ஒன்று லைவ்ல செஞ்சாலே போதும். இப்போ குற்றவியல் சட்டத்தை சவுதி அரேபியா போன்ற நாடுகளை கிட்டத்தட்ட 3 கோடி பேர் வாழுகிற நாடு அது. வருஷத்துல எத்தனை கற்பழிப்பு நடந்திருக்குன்னு காட்டுங்க, எவ்வளவு இருக்கு? 8 அல்லது 9. இந்தியாவை புள்ளி விவரத்தில் என்ன சொல்றாங்க? பெண்கள் இனியும் சுதந்திரமாக வாழ முடியாத நாடு என்ற பட்டியலில் இந்தியாவை டாப்ல போயிருச்சு. மோடி வல்லரசு வல்லரசுனாரு, எய்ட்ஸ்ல தான் வல்லரசு ஆக்கிட்டு இருக்காரு. இப்ப இனிமேல் அழிக்கிறதுக்கு எல்லா வேலையும் பார்த்தாச்சு. 500 1000 தடை பண்ணி பொருளாதாரத்தை நாசமாக்கியாச்சு. ஜிஎஸ்டிங்கிற பேர்ல புழக்கத்தை உடைச்சாச்சு. பெட்ரோல் டீசல் விலைங்கிற பேர்ல எல்லாரும் வயிற்றுலையும் அடிச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் உயிரோடு இருக்கிறானா கிருமியை உண்டாக்குற வேலையை செஞ்சிருவோம்னு தீர்ப்பெல்லாம் தள்ளுபடி பண்ணியாச்சு. வேற என்ன இருக்கு இனிமேல்? எல்லாம் காலி. இந்த மாதிரி ஒரு வேலையை பார்க்குறாங்க. இது மனிதகுல விரோத செயல். இஸ்லாம் இதை கடுமையாக எதிர்க்கிறது. அதன் அடிப்படையில் வைத்து இந்த மாதிரி கள்ள உறவுகளை எதிர்த்தும், இந்த அசிங்கமான செயல்களை எதிர்த்தும், இந்த ஓரினச்சேர்க்கையை எதிர்த்தும் நாங்கள் கடும் போராட்டங்களை தமிழகம் முழுவதும் கொண்டு சென்று கொண்டிருக்கிறோம் என்பதையும் தெரிவித்துக்